என் செல்ல குழந்தையே, உன்னுடைய பிரார்த்தனை ஒன்று நிறைவேறி இருக்கின்றது. இன்று வைகாசி விசாக நாளில் உன் தாயானவள் உன்னுடைய இல்லத்தில் நான் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தியே தீருவேன். என் குழந்தையே, ஒருவேளை உன் தாயானவள் நான் உனக்கான வெற்றியினை கொண்டு வந்து உன்னிடத்தில் தரும் பொழுது அதை நீ தவறவிட்டாயானால் நான் எப்படி பொறுப்பாக முடியும்? என் குழந்தையே, நமக்கான வெற்றி என்ற ஒன்று நமக்கு கிடைக்கின்ற நேரத்தில் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு அதை நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுது எல்லாம் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்பினை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நமதாக்கிக் கொள்கிறோமோ அப்பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு பெரிதாக பெறுவதற்கு என்று வேறு எந்த விஷயங்களும் இருக்காது. மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கை பல உண்மைகளை சொல்லிக்கொண்டே இருக்கும். மேலும் மேலும் உனக்கான பல நன்மைகளை தந்து கொண்டே இருக்கும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பது எல்லாம் உன்னை விட்டு விலகி இனி நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இன்று வைகாசி விசாக நாள், முருகப்பெருமானினுடைய பிறந்த நாள். இந்த நாளில் உன்னுடைய வீட்டில் ஒரு மாற்றத்தை நான் நடத்தி தீருவேன் என்றால் நிச்சயமாக அந்த மாற்றத்திற்கு உதவியை செய்ய போவது கந்தனன்றி வேறு யாரும் கிடையாது. ஆனால் நான் உன் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக இந்த நாளில் தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றும் என்றென்றும் உன் தாயானவள் நான் உன்னை தேடி வரும் பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான நம்பிக்கையையும் ஒரு துளியளவேனும் விட்டுவிடக்கூடாது. சரியான நேரம் உனக்கு வாய்த்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையை மிகப்பெரிய அதிசயத்தை உனக்கு நடத்தி தரும். அந்த நாளை என் பிள்ளை எதிர்பார்த்து நின்றிருந்தாய் அல்லவா? உனக்கான நம்பிக்கைக்குரிய நாளாக இந்த நாளை உனக்கு நான் கொடுக்கின்றேன். நீ நினைத்ததையெல்லாம் உன் வசமாக்கி நான் தருகின்றேன். நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் உன் வசமாக்கி நீ கேட்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் உன்னுடையதாக மாற்றி நான் கொடுக்கின்றேன். என் குழந்தையை, தோல்வி பயத்தில் தயங்கி நிற்பதை விட துணிந்து தோற்று நிற்பது மிகவும் அழகானது. அதனால் பயம் என்ற ஒன்று உனக்குள் இல்லாமல் நீ எந்த ஒரு காரியத்தை முன்னெடுத்து வைத்தாலும் அது நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ விரும்பி நிற்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வாழ்க்கையில் கடினமான விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் வேறு வழி இல்லை அல்லவா? எல்லாவற்றையும் கடந்துதானே ஆக வேண்டும். பலரின் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கின்றது என் குழந்தையே. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் கடைசியில் உனக்கானது நீ நினைத்தால் மட்டும்தான் உன்னை வந்து சேரும். நீ விரும்பியது நீ ஆசைப்பட்டால் மட்டும்தான் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. என் குழந்தை என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் அன்பின் நிலை தடுமாறும் பொழுதும், அதாவது உனக்கு கிடைத்த அன்பு எல்லாம் உன்னை ஏமாற்றும் பொழுதும், இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை பழி கேட்க நினைக்கும் பொழுதும், அதாவது உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து அழிக்க நினைக்கும் பொழுதும், உறவுகள் எல்லாம் சுற்றி நின்று உன்னை உதறும் பொழுதும், பல பழி சொல்லுக்கு நீ ஆளாகும் பொழுதும், இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுதெல்லாம் நீ நிச்சயமாக அந்த நேரம் உன்னுடைய நம்பிக்கை எல்லாம் இழக்க வேண்டிய நேரம் வரும். துரோகவாள் உன்னுடைய இதயத்தை கிழித்தெடுக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுதெல்லாம் அந்த நேரத்தில் பல முட்டாள்தனங்களில் என் பிள்ளை நீ மூழ்கி விடுவாய். அப்பேற்பட்ட நிலை வரும் பொழுதும், பலர் கேலி செய்யக்கூடிய ஓரிடத்தில் நீ சிக்கும் பொழுதும் சரி, இது போன்ற ஒரு நிலை வரும் பொழுது உனக்குள் நீ ஒரு வார்த்தையை சொல்லிக்கொள். சுற்றி இருக்கின்ற இவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் பல சூழ்ச்சிகளை செய்து உன்னை இது போன்ற ஒரு நிலைக்கு தள்ள நினைக்கும் பொழுதெல்லாம் நீ உனக்குள் சொல்லிக்கொள்ள வேண்டிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அந்த வார்த்தை, பட்ட காயங்கள் எதுவும் பயனின்றி போகாது என்று நீ சொல்ல வேண்டும். இவர்கள் கொடுத்த காயங்கள் எதுவும் பயனின்றி போகாது. இந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ முன்னேறி விடுவாய் என்பதனை மறக்கக்கூடாது.
இந்த அனுபவங்கள் உன்னை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக அடுத்த நிலையை நோக்கி நகரச் செய்யும். அடுத்தது என்னவென்று உன்னை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக யோசிக்கச் செய்யும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மேலும் பல உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் எதிர்பார்த்த நேரத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கவில்லை என்றாலும் நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக நம்மை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் குழந்தை மனம் கலங்கி நின்றிருந்தாலும் நீ விரும்பிய அத்தனை விஷயங்களும் உன்னை நிறைவாக வந்து சேரும் பொழுது இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் அங்கு சுக்கு நூறாக நொறுங்கி போவதை நீயே கண்கூடாக காண்பாய். இவர்களினுடைய ஒவ்வொரு எண்ணங்களும் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகி போகும். தேவையில்லாத விஷயங்களை நாம் ஒருவருக்கு நடத்தினால் அது அவரை எந்த அளவில் வாழ்க்கையில் முன்னேறச் செய்யும் என்பதனை நீ வாழ்ந்து காட்டி அவர்களுக்கு நிச்சயமாக நிரூபிக்கத்தான் போகின்றாய். என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி இனி ஒருபோதும் நீ வருத்தப்படாதே. என்ன நடந்தாலும் அதுவெல்லாம் உனக்கு என்றும் இந்த வாழ்க்கையின் உச்ச கட்டமாக மாறும். உன்னை பழிவாங்க நினைக்கின்ற இவர்கள் செய்கின்ற செயல்கள் ஒவ்வொன்றும் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, உரிமையில்லாத உறவோட அன்பிற்காக ஏங்குவதை விட உன்னை உயிராக நினைக்கின்ற சில உறவுகளை ஏற்றுக்கொண்டு நீ வாழ வேண்டும். அதுதான் உண்மையான புத்திசாலித்தனம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லா நேரமும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இன்று கந்தனின் பிறந்த நாளான இந்த வைகாசி விசாகத்தில் நீ நிச்சயமாக அவரின் அருளை பெற வேண்டும். என் குழந்தையே, இன்று உனக்கு ஒன்றை நான் சொல்லவா? என் குழந்தைகளை தூற்றுவோர் துணை நிற்க ஒருபோதும் அவர்கள் அதை செய்யப் போவது கிடையாது. உனக்கு எந்த கஷ்டத்திலும் உன்னை தூற்றுவோர் துணை நிற்கப் போவது கிடையாது. உன்னை வாழ்த்துவோர் எப்பொழுதுமே வழி சொல்லப் போவதும் கிடையாது. கஷ்டமோ நஷ்டமோ வாழ்வோ சாவோ தனித்து நின்றாலும் நீ துணிந்து போராடினால் உனக்கு வெற்றி நிச்சயம் என்பதனை நீ மறந்து விடாதே.
யாரும் இங்கு யாருக்கும் எந்த விஷயத்தையும் நல்வழி காண்பிக்க விடப் போவது கிடையாது என்பதனை புரிந்து கொண்டு நிச்சயமாக என் குழந்தை உனக்கான சந்தோஷத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் கத்தி மேல் நிற்கின்றது போல ஒரு வழி வேறு எதுவும் கிடையாது. என்ன இது வாழ்க்கை என்று நாம் நினைக்கின்ற அளவிற்கு பல கஷ்டங்களை நமக்கு கொடுக்கும். ஆனால் என் குழந்தையை அந்த நேரத்தில் விழித்து கொண்டவன் எல்லாம் பிழைத்து கொண்டான் என்றுதான் அர்த்தம். எவ்வளவுதான் நெருங்கி பழகினாலும் ஒரு சில உறவுகளும் ஒரு சில மனிதர்களும் உன்னை எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் தான் வைத்திருப்பார்கள். முக்கியத்துவம் எல்லாம் பேச்சில் தானே தவிர அவர்களின் மனதில் இருக்காது. முக்கியத்துவம் எல்லாம் அவர்கள் நினைத்த காரியத்தை நீ நடத்தும் வரையில்தான் உன் மீது இருக்குமே தவிர மற்றபடி உன் மீது அவர்களுக்கு எந்த அக்கறையும் இருக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இதையெல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எந்த நேரத்திலும் உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை பற்றிய உன்னுடைய கவலைகளை எல்லாம் வேறறுத்து விட்டு இனி என்ன நடந்தாலும் சரி அதையெல்லாம் உன்னுடையதாக மாற்றிக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். என் குழந்தையே, நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கான பல சந்தோஷங்களை எல்லாம் நீ உறுதியாக கண்டுகொள்வாய். உன்னால் முடியாது என்று யோசிக்கின்ற விஷயங்கள் கூட நீ ஒரு நொடி ஆழமாக சிந்தித்து இது நம்மால் முடியும் என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்துவிடும் பொழுது நிச்சயமாக அந்த வெற்றி உனக்கு கிடைக்காமல் போகாது. எதையுமே நீ நினைக்க வேண்டும். நமக்கு இது கிடைக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்ப வேண்டும். என் குழந்தையே, உனக்கிருக்கின்ற கஷ்டத்திற்கு உனக்குத்தான் நான்கு பேரினுடைய ஆறுதல் தேவைப்படுகின்றது. ஆனால் இன்றிருக்கின்ற சூழ்நிலை நீ போய் நான்கு பேருக்கு ஆறுதல் சொல்கின்ற நிலையில் இருக்கிறது. மற்றவர்களின் கஷ்டத்திற்கு உன்னால் விடை கிடைப்பது போல இருக்கின்றது. அப்படியானால் நீ எப்படிப்பட்ட மனிதன் என்று சற்று சிந்தித்து பார். நீ எப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்ட மனிதன் என்று சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை சற்று வித்தியாசமானது தானே. அப்படியானால் ஏதோ ஒன்று நமக்கு இருக்கின்றது.
ஏதோ ஒரு சக்தி நமக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கிறது என்பதனை நீ உறுதியாக தெரிந்து கொள்வாய் அல்லவா? இந்த நிலை கடந்த உன் வாழ்க்கை இனி எப்பொழுதும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கட்டும். இந்த சூழ்நிலைகளும் மாற்றங்களும் எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுக்கட்டும். மேலும் மேலும் என்ன வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அதை உன்னுடைய நம்பிக்கையை நீ முழுமையாக செலுத்தி உன்னுடைய வெற்றியை உறுதியாக பெற்றுக்கொள். உன்னுடைய எல்லை எதுவென்று உன் மனதுக்கு தெரியும் பொழுது அடுத்தவர்களின் விமர்சனத்தை பற்றிய கவலை உனக்கு ஒருபோதும் தேவையில்லை. உன்னுடைய எல்லையை புரிந்து கொண்டு உனக்கான விஷயங்கள் எல்லாம் எதுவரையிலும் என்பதனை தெரிந்து கொண்டு அதனை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்களும் ஒரு சேர உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையும் உனக்கான மாற்றங்களை தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இனி எந்த நேரத்திலும் எதையும் விட்டுவிடாது முன்னேறிக் கொண்டே இரு. யாரையும் நம்பி எதிலும் இருக்கிற எந்த விஷயத்திலும் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி நீ எந்த ஒரு காரியத்தையும் செய்ய தொடங்கி விடாதே. ஏனென்றால் ஆரம்பத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்வார்கள். உனக்கு அந்த காரியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டு விட்டது என்றால் முடிவில் நான் அன்றே சொன்னேனே இதை செய்யாதே என்று சொல்லிவிட்டு அதிலிருந்து தப்பிக்க நினைப்பார்கள். இது போன்ற எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் நம்மை சுற்றி இருக்கும் பொழுது எந்த நிலையிலும் இவர்களை முழுமையாக நம்பி நீ எந்த ஒரு காரியத்திலும் இறங்கி விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்லும். நீ என்ன நினைத்தாலும் இவையெல்லாம் உனக்கு பேரதிசயங்களை நிச்சயமாக உணர்த்தி காட்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கஷ்டங்களும் கவலைகளும் இனி ஒருபோதும் தேவையில்லை என்பதனை புரிந்து கொண்டு இந்த வைகாசி விசாக நாளில் உன்னுடைய மனதிற்குள் எத்தனையே தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற உன் தாயானவள் இன்று பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீ மனதில் வைத்திருந்தாலே உன்னுடைய வீட்டில் தானாகவே பல அற்புதங்கள் நடக்கத் தொடங்கிவிடும். நம்பிக்கையோடு என் பிள்ளை இந்த நாளில் நீ நினைத்ததை சாதிக்க வேண்டும். நீ எதிர்பார்த்த வெற்றியை உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எதற்கும் தயங்காமல் முன்னேறிச் செல். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.